Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். திரைப்பட வசனங்களால் மக்களை ஏமாற்றும் விஜய்! கரூர் கொடூரம் தொடர்பில் சீமான் ஆதங்கம். எத்தியோப்பியாவில் தேவாலயத்தில் கட்டடம் இடிந்து வீழ்ந்து விபத்து, 36 பேர் பலி. ரஷ்ய கப்பலை சுற்றி வளைத்த பிரான்ஸ் வீரர்கள்: உலக அரசியலில் பரபரப்பு. கனடாவுக்கு வரப்போகின்றீர்களா? இனவெறுப்பை எதிர்கொள்ள தயாராக இருங்கள்: இந்திய பெண்ணின் கசப்பான அனுபவம். அமெரிக்காவில் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்ட 2 விமானங்கள், உடைந்த இறக்கை. காசாவுக்கு உதவிப் பொருட்கள் கொண்டு சென்ற கப்பல் தடுத்து நிறுத்தம். கிரேட்டா தன்பெர்க் சிறைபிடிப்பு. வரலாற்றில் முதல் நபர் எலான் மஸ்க் படைத்த சாதனை. அமெரிக்காவில் வேலை இல்லை, கண்ணீருடன் வெளியேறிய இந்திய பெண். பிலிப்பைன்ஸ் பூகம்பம், உயிரிழப்பு எண்ணிக்கை 72-ஆக உயர்வு. இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவின் நியூயார்க்கில் உள்ள லகார்டியா விமான நிலையத்தில் 2 டெல்டா ஏர்லைன்ஸ் விமானங்கள் ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொண்டிருக்கின்றன. நேற்று இரவு லகார்டியா விமான நிலையத்தில் ஒரு டெல்டா விமானம் நிறுத்தப்பட்டிருந்தது. அதே நேரத்தில் தரையிறங்கிய மற்றொரு டெல்டா விமானமும் அதே பாதையை நெருங்கிக் கொண்டிருந்தது. இந்த செயல்பாட்டில் இரண்டாவது விமானத்தின் இறக்கை முதல் விமானத்தின் மூக்கில் பலமாக மோதியிருக்கிறது. இதில் விமானத்தின் இறக்கை உடைந்து கீழே விழுந்திருக்கிறது. விமானம் மிக மெதுவாக நகர்ந்த போது இந்த சம்பவம் நிகழ்ந்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டிருக்கிறது. விபத்தில் ஒரு விமானி பணியாளர் காயமடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. எத்தியோப்பியாவின் அம்ஹாரா பகுதியில் உள்ள தேவாலயம் ஒன்றில் கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. இந்த தேவாலயத்தில் அதிகாலை நேரத்தில் வழிபாடு நடத்த மக்கள் கூடியிருந்தனர். இந்த நிலையில் திடீரென கட்டடத்தின் ஒரு பகுதி இடிந்து வீழ்ந்து விபத்துக்கு உள்ளாகியிருக்கிறது. இந்த விபத்தில் 36 பேர் பலியாகியிருக்கின்றதாகவும் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவர்கள் சிகிச்சைகளுக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். இந்த விபத்தை நேரில் பார்த்த மகியாஸ் என்பவர் கூறியிருப்பதாவது: நாங்கள் அனைவரும் பிரார்த்தனை செய்ய கூடியிருந்தோம். அப்போது திடீரென தேவாலயத்தில் கட்டுமான பணி நடந்த ஒரு பகுதி இடிந்து வீழ்ந்தது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். பிலிப்பைன்ஸ் நாட்டின் செபு மாகாணத்தில் ஏற்பட்ட 6.9 ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த பூகம்பத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 72-ஆக அதிகரித்திருக்கிறது. போகோ நகரில் பூகம்பத்தால் இடிந்து வீழ்ந்த ஹோட்டல் கட்டடத்தில் 3 உடல்கள் மீட்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். தேசிய பேரழிவு மேலாண்மை மன்றத்தின் பேச்சாளர் ஜூனி காஸ்டிலோ, இப்பொழுது காணாமல் போனவர்கள் என்று யாரும் இல்லை, எல்லோரும் கணக்கில் உள்ளனர் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த பேரழிவில் 294 பேர் காயமடைந்துள்ளனர் மற்றும் 20,000 மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறியிருக்கின்றனர். செபு மாகாணத்தின் வடக்கு பகுதியில் 600க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்திருக்கின்றன. தொடர்ந்து ஏற்படும் சிறியளவிலான அதிர்வுகள் மக்கள் வீடுகளுக்கு திரும்ப தயங்க காரணமாக காணப்படுகின்றது.
கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தமைக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்தான் முழு காரணம் என நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் குற்றம் சுமத்தியுள்ளார். கரூர் சம்பவம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் திரைப்பட வசனங்களை பேசி மக்களை ஏமாற்றி வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்தவர், கரூர் சம்பவம் தொடர்பில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வெளியிட்ட காணொலியில் அவருக்கு சிறிது மனவலி இருப்பதாக தெரியவில்லை. திரைப்பட கதாநாயகன் வசனங்களை பேசக்கூடாது, அது ஒரு நல்ல அணுகுமுறை அல்ல. விஜய் அங்கு சென்றதால் தான் கூட்ட நெரிசல் உருவாகியிருக்கிறது. அந்த கூட்ட நெரிசலில் சிக்கித்தான் பச்சிளம் குழந்தைகள் உட்பட 41 பேர் பலியாகியிருக்கின்றனர். ஆகவே கரூர் சம்பவத்திற்கு முழுமையான காரணம் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்தான் என அவர் தெரிவித்திருக்கின்றார். கனடாவில் வாழும் இந்திய பெண் ஒருவர் கிளப் ஒன்றுக்கு சென்ற நிலையில் அங்கிருந்த பாதுகாவலர் இந்தியர்கள் என்பதால் தங்களை உள்ளே அனுமதிக்கவில்லை என்று கூறியிருக்கின்றார். தனது தோழியின் பிறந்த நாளை கொண்டாட தனது தோழி மற்றும் நண்பர்களுடன் கிளப் ஒன்றுக்கு சென்றுள்ள அந்த பெண் இருமடங்கு பணம் கொடுத்து டிக்கெட் வாங்கியும் இந்தியர்கள் என்பதால் தங்களை உள்ளே விடவில்லை என்றும் அங்குள்ள பாதுகாவலர் ஒருவர் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டதாகவும் தெரிவிக்கும் அந்த பெண் இந்தியர்கள் அல்லாத மற்றவர்களை அவர் கிளப்புக்குள் அனுமதித்ததாக தெரிவித்திருக்கிறார். கனடாவில் இந்தியர்களுக்கு வரவேற்பில்லை, இதுதான் உண்மை என்று கூறும் அவர், இன்னமும் கனடா வரும் விருப்பம் உங்களுக்கு இருக்கிறது என்றால் இனவெறுப்பை எதிர்கொள்ள தயாராக வாருங்கள் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த சம்பவத்தை அவர் சமூக ஊடகம் ஒன்றில் வீடியோவாக வெளியிட அவர் அந்த பாதுகாவலரை நோக்கி சத்தமிட்டதாக கூறப்படும் நிலையில் சிலர் அவருக்கு எதிராகவும் சிலர் ஆதரவாகவும் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அமெரிக்காவில் பல மாதங்களாக வேலை தேடியும் வேலையை பெற முடியாததால் இந்திய பெண் அனன்யா ஜோஷி கண்ணீருடன் அமெரிக்காவை விட்டு வெளியேறியிருக்கின்றார். வடமேற்கு பல்கலைக்கழகத்தில் 2024ஆம் ஆண்டு உயிரியல் தொழில்நுட்பத்தில் முதுகலை பட்டம் பெற்ற ஜோஷி ஒரு உயிரி தொழில்நுட்ப ஸ்டார்ட் அப்பில் பணிபுரிந்து வந்தார். சில மாதங்களுக்கு முன்பு அவர் பணிநீக்கம் செய்யப்பட்டதை தொடர்ந்து அவர் தனது ஒரு மாத கால அவகாசத்துக்குள் வேறு வேலையை பெற வேண்டிய கட்டாயத்தில் காணப்பட்டிருக்கின்றார். வேலை தேடும் தனது பயணத்தை தனது சமூக வலைதளங்களில் தொடர்ந்து ஆவணப்படுத்தி வந்த ஜோசிக்கு அவர் எடுத்த தீவிர முயற்சிகள் பலனளிக்கவில்லை. கடந்த செப்டம்பர் 29ஆம் தேதி அன்று அமெரிக்காவை விட்டு புறப்படும் வீடியோவை அவர் வெளியிட்டிருக்கின்றார். அந்த பதிவில், இதுவரை என் பயணத்திலேயே கடினமான படி இதுதான். என் உண்மை நிலையை நான் ஏற்றுக்கொண்டாலும் இந்த நாளுக்காக நான் தயாராகவில்லை என்று அவர் உருக்கத்துடன் தெரிவித்திருக்கின்றார். ஒரு பொருளாதார ரீதியாக சுதந்திரமான வயது வந்தவராக தனக்கு முதல் வீடாக இருந்தது அமெரிக்காதான் என்றும் தனக்கு கிடைத்த அனுபவங்களுக்காக நன்றி என்றும் அவர் பதிவிட்டிருக்கின்றார்.
அரை டில்லியன் செல்வத்தை நெருங்கிய வரலாற்றில் முதல் நபர் என்ற அந்தஸ்தை எலோன் மஸ்க் பிடித்திருக்கிறார். இதற்கு டெஸ்லாவின் பங்கு மீட்சி, ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் XAI நிறுவனத்தின் மதிப்பு உயர்ந்ததே காரணமாகும். அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் போர்ப்ஸ் நாளிதழ் உலக கோடீஸ்வரர்கள் பட்டியலை வெளியிட்டிருக்கிறது. இந்த பட்டியலில் ஸ்பேஸ் எக்ஸ் டெஸ்லா நிறுவனத்தின் CEO மற்றும் எக்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளருமான எலோன் மஸ்கை தொடர்ந்து முதலிடத்தில் காணப்படுகிறதாக தெரிவித்திருக்கிறது. அவரது சொத்து மதிப்பு 499.5 பில்லியன் டாலர்களாகும். இதனால் எலோன் மஸ்க் வரலாற்று சாதனை படைத்திருக்கின்றார். டெஸ்லா நிறுவன பங்கு தொடர்ந்து முன்னேற்றம் கண்டு வருகிறது. மின்சார கார் தயாரிக்கும் நிறுவனத்தின் பங்குகள் இந்த ஆண்டு 14% மேலாக அதிகரித்துள்ளன. கடந்த புதன்கிழமை மட்டும் கிட்டத்தட்ட 4% அதிகரித்திருக்கிறது. இதனால் மஸ்க் 7 பில்லியன் அமெரிக்க டாலர்களை சம்பாதிக்க வழிவகுத்திருக்கிறது. அதே நேரத்தில் பட்டியலில் இரண்டாவது இடத்தில் இருக்கும் ஆரக்கிள் நிறுவனத்தின் இணை நிறுவனர் லாரி எலிசன் சொத்து மதிப்பு எலோன் மஸ்கை விட மிகவும் பின்தங்கித்தான் காணப்படுகிறது. தற்பொழுது லாரி எலிசன் மொத்த சொத்து மதிப்பு 351.5 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக காணப்படுகிறது. கார்கள், ராக்கெட்டுகள் மற்றும் செயற்கை நுண்ணறிவு போன்ற தொழில்களில் எலோன் மஸ்க் தனது அசாதாரண செல்வாக்கை நிரூபித்து காட்டியிருக்கிறார். உலகம் இதுவரை கண்டிராத பணக்காரர் என்ற இடத்தை எலோன் மஸ்க் பிடித்துள்ளார். பாலஸ்தீன நகரமான காசா மீது தொடர் தாக்குதல் நடத்தி வரும் ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் அங்குள்ள மக்களுக்கு உணவு மற்றும் உதவிப் பொருட்கள் கிடைப்பதையும் கட்டுப்படுத்தி தடுத்து வருகிறது. இதனால் ஒருபுறம் இஸ்ரேலின் வெடிகுண்டு பீரங்கி துப்பாக்கிகளுக்கு இரையாகும் மக்கள் மறுபுறம் பட்டினியாலும் உயிரிழந்து வருகின்றனர். இந்த நிலையில் காசாவுக்கு அத்தியாவசிய பொருட்களை ஏற்றிச் சென்ற குளோபல் சீ புளோட்டிலா கப்பல்களை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு கடற்படை தடுத்து நிறுத்தியிருக்கிறது. மனிதாபிமான உதவிகளை வழங்கும் நோக்கில் ஸ்பெயினின் பார்சிலோனாவிலிருந்து குளோபல் சீ புளோட்டிலா புறப்பட்டது. இந்த புளோட்டிலா 44 நாடுகளைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட சிறிய கப்பல்களை கொண்ட குழுவாகும். இவை இன்று காலை உதவிகளுடன் காசாவை வந்தடையும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் காசாவிலிருந்து 70 கடல் மைல் தொலைவில் கப்பல்கள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றன. அதில் வருகை தந்த ஸ்வீடிஷ் சுற்றுச்சூழல் ஆர்வலர் கிரேட்டா தன்பர்க் மற்றும் பிறரை இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் தடுத்து நிறுத்தி சிறைபிடித்திருக்கிறது. குளோபல் சுமூட் கப்பல்கள் பாதுகாப்பாக தடுத்து நிறுத்தப்பட்டு அதிலிருந்த மக்கள் இஸ்ரேலிய துறைமுகத்துக்கு திருப்பி அனுப்பப்பட்டதாக இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. மோதல் பகுதிக்குள் நுழைய வேண்டாம் என்று இஸ்ரேலிய கடற்படை எச்சரிக்கை விடுத்துள்ளதாகவும் அவர்களின் பாதையை மாற்றுமாறு கேட்டுக்கொண்டதாகவும் அமைச்சகம் மேலும் தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பாக சுமூட் புளோட்டிலா தனது அறிக்கையில் இஸ்ரேலிய கடற்படை அல்மா, சிரியஸ் மற்றும் அதாரா ஆகிய கப்பல்களை இடைமறித்து கப்பல்களில் ஏறி நேரடி தகவல் தொடர்புகளை துண்டித்ததாக தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் கப்பல்களில் ஏறும் வீடியோ காட்சிகளையும் சுமூட் புளோட்டிலா வெளியிட்டிருக்கிறது.
பிரான்ஸ் கடற்படை வீரர்கள் ரஷ்யாவுக்கு சொந்தமானது என சந்தேகிக்கப்படும் கப்பல் ஒன்றை சுற்றி வளைத்த சம்பவம் உலக அரசியலில் கவனத்தை ஈர்த்திருக்கிறது. பிரான்சில் உள்ள செயின்ட் நசைர் எனும் இடத்தில் அருகிலுள்ள கடற்கரையில் புஷ்பா என பெயரிடப்பட்டுள்ள பிரம்மாண்ட கப்பல் ஒன்று பயணித்திருக்கிறது. உடனடியாக அதை சுற்றி வளைத்த பிரான்ஸ் கடற்படை வீரர்கள் கப்பலில் ஏறி அதை சோதனையிட்டனர். விடயம் என்னவெனில், கடந்த சில வாரங்களாக ஐரோப்பிய நாடுகள் சிலவற்றின் எல்லைக்குள் மர்ம ட்ரோன்கள் கண்டுபிடிக்கப்பட்ட வண்ணம் காணப்படுகின்றன. கடந்த மாதம், அதாவது செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி வரை ரஷ்ய கிராமமான யுஎஸ் லுகா எனும் இடத்தில் 801 அடி நீள பிரம்மாண்ட எண்ணெய் கப்பல் ஒன்று நிறுத்தப்பட்டிருந்தது. பின்னர் அது அங்கிருந்து புறப்பட்டு செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்குக்கு அருகிலுள்ள புரோமோர்ஸ் துறைமுகத்தை அடைந்திருக்கிறது. அந்த துறைமுகம் பின்லாந்து வளைகுடாவுக்கு எதிரே காணப்படுகின்றது. 10 மணி நேரம் அங்கு நின்ற அந்த கப்பல் பிறகு போலந்து, ஸ்வீடன் கடற்கரைகள் வழியாக செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி டென்மார்க்கை அடைந்திருக்கிறது. அன்றுதான் டென்மார்க் எல்லைக்குள் மர்ம ட்ரோன்கள் நுழைய துவங்கி இருக்கின்றன. ஆக அந்த மர்ம ட்ரோன்களுக்கும் இந்த கப்பலுக்கும் தொடர்பிருக்கலாம், அதாவது அந்த ட்ரோன்கள் இந்த கப்பலில் இருந்து ஏவப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகம் உருவாகியிருக்கிறது. செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி அந்த கப்பல் பிரான்ஸ் கடற்பகுதிக்குள் நுழைய உடனடியாக பிரான்ஸ் கடற்படை வீரர்கள் அந்த கப்பலை சுற்றி வளைத்திருக்கின்றனர். இந்த நிலையில் அந்த கப்பல் பணியாளர்கள் சட்டப்படி தீவிர விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளதாக பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் தெரிவித்திருக்கின்றார். அந்த கப்பல் பணியாளர்கள் மிக பயங்கர குற்றங்களில் ஈடுபட்டிருக்கலாம் என்பதால் அவர்கள் தீவிர விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளதாக மேக்ரான் தெரிவித்திருக்கிறார்.